ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் Enai vendra thimire நாவல் பகுதி 17. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மௌனிகாவின் அலுவலகத்தை அடைந்த வேதா மௌனிகா வந்து விட்டாளா என்று செக்யூரிட்டியிடம் விசாரிக்க இல்லை என்று பதில் வந்தது. வாசலிலேயே அவளை காத்து நின்றவன் இடையிடையே கை கடிகாரத்தை பார்த்தான். அவனும் அலுவலகம் செல்ல வேண்டும் அல்லவா? ஒரு 10 நிமிட காத்திருப்புக்கு பிறகு ஒரு ஆட்டோவில் வந்து இறங்கினாள் மௌனிகா. அவள் முகம் பொலிவிழந்திருக்கிறது. அவள் முகத்தில் சோகம் மட்டுமே நிழலாடுகிறது. ஆட்டோவை அனுப்பிவிட்டு தலை குனிந்தபடியே அலுவலக வாசலை நோக்கி நடக்கிறாள். மௌனிகாவின் இந்த குணத்தில் கூட இப்போது மாற்றமில்லை. குனிந்த தலை நிமிராத அவளது அந்த குணத்தில்தான் வேதா முதன் முறை ஈர்க்கப்பட்டான். இந்த காலத்துல இப்படி ஒரு பொண்ணா என்ற வியப்புதான் அன்று தலை தூக்கி நின்றது. யாரையும் எதிர்த்து பேசாத வாயில்லா பூச்சி அவள். அவளது அந்த குணம்தான் அவளை அவனிடமிருந்து அகற்றியது என்றும் அவன் நன்றாக அறிவான். அவள் அப்பாவை அவள் எதிர்த்து பேச துணிந்திருந்தால் இன்று அவள் தன் மனைவி. ஏனோ மனம் வலிக்கிறது. அவன் மௌனிகாவை அழைக்கவில்லை என்றால் அவள் தான் வந்ததை அறியவே மாட்டாள் என்று அவனுக்கு தோன்ற, மௌனிகா என்று அழைத்தான். விழிகள் அகல விரிய அதிர்ந்து தலை உயர்த்தியவள் வேதாவை கண்டதும் கலங்கிவிட்டாள். வேதா அவனது காரில் சாய்ந்து நிற்கிறான். அவள் கால்கள் அவளையும் அறியாமல் வேதாவை நோக்கி நகர்ந்தது. அவன் முன் வந்து நின்றதும் அவள் தலை தானாக கீழே இறங்கியது. ஏன் தலை குனிஞ்சு நிக்கிற? நிமிந்து என்ன பாரு மௌனிகா. முடியல வேதா. அவள் குரல் தழுத்தழுத்தது. எத்தனை நாளா இந்த கொடுமைகளை அனுபவிக்கிற? விரக்தியில் சிரித்தவள், எந்த கொடுமையை பத்தி கேக்குறீங்க? நேத்துக்கு நான் உன்னையும் உன்னுடைய புருஷனையும் சிக்னல்ல பார்த்தேன். நானும் பார்த்தேன். நான் பார்த்துட்டேன்னு உங்களுக்கு தெரிஞ்சா இப்படி என்னை தேடி வந்துடுவீங்களோன்னு பயந்துதான் உங்களை பார்க்காத மாதிரி நடிச்சேன். ஆனாலும் என்னை ஏமாத்திட்டீங்க வேதா. எப்பவுமே நீ என்ன தோற்கடிச்சிட்டே தான் இருக்க. நேத்துக்கு என்னை பார்த்தும் பார்க்காத மாதிரி நடிச்சிருக்க. சரி, அதை விடு. எத்தனை நாளா உன் புருஷன்கிட்ட இருந்து இந்த கொடுமையை நீ அனுபவிச்சுட்டு இருக்க? நினைவில்ல. நினைவில்லையா? நினைவில்ல. மௌனிகா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு தெரியும். ஒரு மாசம் ஆகல, இன்னும் 3 நாள் இருக்கு. ஓ, அது கூட தெரியுமா? தெரியும். ஒரு மாசம் முன்னாடி வரைக்கும் நான் உன்னுடைய வேதாவா தான் இருந்தேன். அது உனக்கு தெரியுமா? தலை உயர்த்தி வியப்போடு அவனை பார்த்தவள், அப்படின்னா இப்ப இல்லையா? பாதி மகிழ்ச்சி பாதி வலி கலந்திருந்தது அவள் குரலில். அது இங்க தேவையில்லை மௌனிகா.
உன்னுடைய புருஷன்கிட்ட நீ வேதனையை மட்டும் அனுபவிச்சுட்டு இருந்தனா ஏ உன் வேதாவா இருந்த என்ன தேடி நீ வரல? அது மட்டும் இல்ல, இவ்வளவு வேதனையை அனுபவிச்சுட்டு இருந்த உன்னை பத்தி காயத்ரி கிட்ட விசாரிக்கும் போதெல்லாம் நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னு தானே அவ சொன்னா. ஏன் நான் தான் சொல்ல வேண்டாம்னு சொன்னேன். ஏன் நீங்க வருத்தப்படக்கூடாதே வேதா. மௌனிகா, நீ என்ன புரிஞ்சுக்கவே இல்ல. அன்னைக்கும் இன்னைக்கும் என்னைக்கும் நான் காதலிச்சது உன்னுடைய உடம்ப இல்ல, உன் மனச. ஒரு மாசம் முன்னாடி நீ என்ன தேடி வந்திருந்தேன்னா இன்னைக்கு உன்னுடைய முகத்துல இந்த சோகத்தை நான் பார்த்திருக்க மாட்டேன். அது கூட வேண்டாம், நேத்து நான் கண்ட காட்சிய ஒரு மாசம் முன்னாடி பார்த்திருந்தா கூட இன்னைக்கு நீ என் முன்னாடி இப்படி வேதனையோட நின்னுட்டு இருந்திருக்க மாட்ட. அதே சிக்னல் வழியாதான் 2 வருஷமா நான் ஆபீஸ் போய் வரேன். ஒரு தடவை கூட உன்னை நான் அந்த சிக்னல்ல பார்க்கவே இல்ல. அந்த வழியா நீ போறத கூட பார்த்ததில்ல. எப்படி பார்க்க முடியும் வேதா? அந்த சிக்னல் வழியா என்னுடைய கல்யாணம் முடிஞ்சு நேத்துக்கு தான் முதல் தடவை வரேன். அவருடைய ஒரு ஃப்ரெண்ட் இறந்துட்டாரு, அவர் வீட்டுக்கு போயிட்டு வர்ற வழி. நீ ஏன் என்ன மறந்துட்ட மௌனிகா? மறக்கலையே வேதா, அப்புறம் ஏன் என்ன தேடி வரல? உங்களுக்கு செஞ்ச துரோகத்துக்கு தண்டனையா நான் இதை ஏத்துக்கிட்டேன், அவ்வளவுதான். யாரோ செஞ்ச தப்புக்கு நீ ஏன் தண்டனை அனுபவிக்கணும்? உங்க அப்பா பண்ண தப்பு, உன் புருஷன் பண்ற தப்பு, இதுக்கெல்லாம் தண்டனை உனக்கா? நீங்க அப்படி நினைக்கிறீங்க, அது உங்க நல்ல மனசு, உயர்ந்த உள்ளம். ஆனா நான் அப்படி நினைக்கல. நான் பண்ண தப்ப யாரோ ஒருத்தர் மேல தூக்கி போட்டுட்டு என்னால நிம்மதியா வாழ முடியாது வேதா. நான் நினைச்சிருந்தா உங்க வாழ்க்கையும் என் வாழ்க்கையும் மாறி இருக்கும். உங்களோட நான் வாழ்ந்துட்டு இருந்திருக்கலாம். ஆனா தைரியமா முடிவெடுக்க வேண்டிய நேரத்துல எல்லாம் கோழையாவே இருந்துட்டேன். ஒரு பாட்டோட இடையில ஒரு வரி வரும், நேரம் கூடி வந்த வேளை நான் நெஞ்சை மூடி வைத்த கோழை, அது எனக்காகவே எழுதி வச்சதுன்னு எனக்கு எப்பவுமே தோணும். சரி, அது விடு. இனி உன்னுடைய முடிவுதான் என்ன? கடைசி வரைக்கும் அவன் கூடவே வாழ்ந்துட போறியா? எஸ். மௌனிகா, உன்னால எப்படி முடியுது இந்த வலிகளை, இந்த வேதனையை தாங்கிக்க? உன்னால எப்படி முடியுது? வேதா, என்ன மாதிரி இந்த உலகத்துல பல ஆயிரம் பெண்கள் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அதுதான் ஏன் இப்படி கஷ்டப்படணும்? நீ நல்ல வேலையில இருக்க, உன்னுடைய வாழ்க்கைய நீ முடிவு பண்ணலாம். அதை முடிவு பண்ணாம கோழை மாதிரி இப்பவும் அடிமையா வாழ்ந்துட்டு இருக்க. அது உனக்கு புரியுதா? உண்மைதான். ஆனா கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணி என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? உங்களை காதலிக்கும் போதே நான் துணிச்சலா ஒரு முடிவு எடுத்திருக்கலாம். என் வாழ்க்கைய நான் முடிவு பண்ணியிருக்கலாம். அன்னைக்கு முடியல, இனி இன்னைக்கு எதுக்கு? மீதி நாளாவது நிம்மதியா வாழலாம் மௌனி. அவள் பதில் கூறவில்லை. என்ன குழந்தைங்க வாழ்க்கைய நினைச்சு? குழந்தையா? அந்த பாக்கியம் எனக்கு இல்ல வேதா. குழந்தைங்க இல்லையா? இல்ல. ஏன்?
அவருக்கு பிரச்சனை. ஆனா அது அவருக்கு தெரியாது. தெரிஞ்சா என்னுடைய மகனை இந்த ஊர் உலகம் தப்பா பேசும், அதனால ரெண்டு பேருக்கு எந்த குறையும் இல்லைன்னு தான் டாக்டர் சொன்னாரு. குழந்தை கண்டிப்பா பிறக்கும் அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லுன்னு சொல்லி அவருடைய அம்மா என்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிட்டாங்க. அதனால அவர்கிட்ட உண்மையை சொல்லல. ட்ரீட்மெண்ட் ஏதாவது பலன் இல்ல. அவருக்கு குழந்தையே பிறக்காது. அப்படி பிறக்கணும்னா ஏதாவது அதிசயம்தான் நடக்கணும்னு டாக்டர் சொல்லிட்டாரு. அப்படி ஒரு அதிசயம் நடக்குதான்னு பாக்கலாம். சரி, அதை விடு. அவன் ஏன் உன்னை இப்படி டார்ச்சர் பண்றான்? ஏன் அடிக்கிறான்? பொது இடம்னு கூட பார்க்காம கையை நீட்டுறான். அவன் பிரச்சனை தான் என்ன? அவருக்கு அவரு பெரிய ஆணழகன்னு நினைப்பு. அழகாதான் இருக்காரு, இல்லைன்னு சொல்லிட முடியாது. காலேஜ் டேஸ்ல காலேஜ் பேரழகிங்க எல்லாம் அவர் பின்னாடி சுத்துனாங்களாம். அவங்களை எல்லாம் மிஸ் பண்ணிட்டு சுமாரா கூட இல்லாத உன்னை கட்டிக்கிட்டேன்னு சொல்லி எப்பவும் வேதனைப்படுவாரு. அந்த கோபம் தான் என் மேல. அப்படின்னா உன்னை எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டானா? அந்த அழகிகள்ல யாரையாவது கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே? அதையும் ஒரு தடவை கோபத்துல நானும் கேட்டேன். அதுக்கு சொல்றாரு, உங்க அப்பா நிறைய வரதட்சணை தர்றதா சொன்னான். அதுக்கு மயங்கி எங்க அப்பா அம்மா என்ன பிளாக்மெயில் பண்ணி தான் உன்னை கட்டி வச்சாங்க அப்படின்னு சொல்றாரு. கண் இருக்கும்போது அதோடைய அருமை தெரியறது இல்ல மௌனிகா. இழந்ததை பத்தி மட்டுமே நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்க ஒருத்தன் கையில இருக்கிற வைரத்தை கூட கண்ணாடி கல்லுன்னு நினைப்பான். அது தூக்கி வீசினதுக்கு அப்புறமா தான் அதோடைய மதிப்பே அவனுக்கு தெரிய வரும். அவள் விழிகளில் ஒரு ஒளி. நான் வைரமா வேதா? அதுல உனக்கு என்ன சந்தேகம் மௌனிகா? உன்னோட அழகு அவனுடைய கண்ணுக்கு தெரியலனா அது உன் தப்பில்ல, அது அவனுடைய கண்ணோட குற்றம். உங்க வார்த்தையை கேட்கும் போது மனசுக்குள்ள ஒரு நிம்மதி பிறக்குது, ஒரு சின்ன மகிழ்ச்சி. நான் கூட நான் அழகில்லையோ, அதனாலதான் அவர் என்ன வெறுக்கிறாரோன்னு நினைச்சு தினம் தினம் கூனி குறுகிதான் வாழ்ந்துட்டு இருக்கேன் வேதா. அவர் அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எப்பவுமே என்ன மட்டம் தட்டி பேசுவாரு. நான் அழகில்லாதவ, அறிவில்லாதவ, அப்படி இப்படின்னு எப்பவுமே குறை சொல்லுவாரு. அப்படி ஒரு நாள் அவர் அவருடைய ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்கும்போது, உன் மனைவி அழகில்ல, அவங்க காலேஜ் டேஸ்ல அவங்க பின்னாடி சுத்தாத பாய்ஸே இல்ல, என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் கூட அவங்க பின்னாடி அலைஞ்சிருக்கா, ஆனா அவங்க திரும்பி கூட பார்க்கல அப்படின்னு சொன்னதுக்கு இவர் சொல்றாரு, காதலுக்கு கண் இல்லைன்னு. ஒரு பெருமூச்சு விட்ட வேதா, சரி அதை விடு, நம்ம விஷயத்துக்கு வருவோம். நீ கடைசியா என்ன முடிவு எடுக்க போற? அவர் மனசு கண்டிப்பா ஒரு நாள் மாறும். அவர் என்ன புரிஞ்சுப்பாரு. நானும் சந்தோஷமா வாழதான் போறேன். இவ்வளவு சொல்லியும் உனக்கு புரிய மாட்டேங்குதுல்ல? நாய் வால நிமித்த முடியாது. திருந்துறவன்னா இதுக்கு முன்னாடியே திருந்தி இருப்பான். இல்ல வேதா, கண்டிப்பா அவர் என்ன ஒரு நாள் புரிஞ்சுப்பாரு. நான் சந்தோஷமா வாழதான் போறேன். அதை நீங்க பார்க்க தான் போறீங்க. வாழ்த்துக்கள் என்று கூறியவன் சட்டென்று காரில் ஏறி அமர்ந்தான். அவளை ஏறிட்டும் பாராமல் காரை எடுத்துக்கொண்டு மின்னலாய் பாய்ந்து மறைந்தான். அந்த வேகத்தில் அவன் தன் மீது கொண்ட கோபத்தை உணர்ந்தாள் மௌனிகா. அவன் பாசத்தை ரசித்தவள், உங்களை போய் மிஸ் பண்ணிட்டேனே வேதா முணுமுணுத்தபடியே அலுவலக வாசலை நோக்கி நடந்தாள்.
அக்னியின் மனத்திரையில் ஏனோ மௌனிகாவின் சோகமான முகம் பதிந்து போனது. அவள் அந்த கோயிலுக்கு தினம் வந்து செல்பவள் என்று நேற்றைய சில நிகழ்வுகள் அவளுக்கு உணர்த்தி இருந்தது. கோயில் பூசாரி நேத்து ஏமா வரல என்று கேட்டது ஒரு உதாரணம். பாட்டிக்கு திதி, பாட்டிக்கு திதி, அதனாலதான் வரல என்றுதான் அவள் பதிலளித்தாள். பாவம் மௌனிகா, அவ ஒரு அரக்கன் கிட்ட சிக்கி தவிக்கிறா. ஏன்னு தெரியல, அவளை பார்க்கணும் போல இருக்கு. பார்த்துட்டா போச்சு. அவதான் தினைக்கும் கோயிலுக்கு வராளே. நாளையிலிருந்து நாமளும் தினமும் கோயிலுக்கு போவோம். அது மட்டும் இல்ல, நான் யாருன்னு சொல்லாம அவ கூட ஃப்ரெண்ட்ஷிப்பையும் வச்சுப்போம், தனக்கு தானே கூறிக்கொண்டாள் அக்னி. பகுதி 17 நிறைவடைந்தது. பகுதி 18இல் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.